ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு பயங்கரமான சம்பவங்கள் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த bigboss season seven முடிஞ்சாச்சு. அதில் வந்து அர்ச்சனாவோட வீடியோக்காக எல்லாருமே காத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக தான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆஃப்டர் bigboss Archana வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண விஷயங்களை அர்ச்சனாவே அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ண வீடியோ. அதை அதை பார்க்காமே அதுங்களே ஒரு சில பேர் வந்துட்டு இதை வந்து அர்ச்சனாவே வெளியிடலை, எதுக்கு இந்த மாதிரி இப்படின்னு. அதாவது இந்த உலகம் பார்த்தீங்கன்னா உண்மையை நம்புறதுக்கு ப்ரூஃப் கேட்பாங்க, பொய்யை நம்புறதுக்கு ப்ரூஃபே கேட்க மாட்டாங்க. ஈஸியாக நம்பிட்டு ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் நம்ம ஃபேட்மேன் வந்துட்டு அர்ச்சனாவுக்கு வந்துட்டு பிஆர் ஏஜென்சி இருந்தது, பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே உடனே இந்த மாயா உருட்டுக்கெல்லாம் சேர்ந்து அதை வந்து ஈஸியாக பரப்பி இப்போ வரைக்கும் ஓடிட்டுருக்கு. ஆனால் அடுத்தபடியாக வந்துட்டு இந்த ஃபேட்மேன் அவர்களே வந்துட்டு என்னை மன்னிச்சுக்குங்க, அன்னைக்கு நான் வந்துட்டு என்னை கலாய்ச்சதுக்காக வேணுட்டுமே கலாய்க்கணும், ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், உங்கள் அன்பை வந்துட்டு ஹர்ட் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சுக்குங்க, இது வந்து ட்ரூ ஆர்கானிக் அர்ச்சனா ஃபேன்ஸ்க்காக அப்படின்னு சொன்ன உடனே அது கம்மியாக தான் போகுது. ஸோ பொய் எப்பயுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும், உண்மை எப்பயுமே கொஞ்சமாக தான் ஸ்ப்ரெட் ஆகும். என்ன பண்ணுறது, உண்மைக்கு வந்த சோதனை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தரமான விஷயத்தை வந்து சம்பவத்தை நம்ம பிராவோ பண்ணியிருக்காப்புல. என்னென்னா நம்ம விஷ்ணு பார்த்தீங்கன்னா அநியாயம். ஏன்னா இந்த நான் வின் பண்ணிங்கன்னா மாயா தோத்துட்டா நான் வந்து பத்தாயிரம் வெடி அந்த சரவெடியை வெடிப்பேன்னு சொல்லி ஆல்ரெடி ஒன்று வெடிச்சார். திரும்ப வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காகவே வந்துட்டு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து அதை வெடித்து அதை ஒரு சூப்பரான வீடியோவை ரெடி பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியா கொடுத்தோன்னு பயங்கர மாசாக போச்சு. அதில் வந்துட்டு நிறைய பேர் ரிப்ளை பண்ண விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தினேஷ் அவர்கள், ஐஷு ஏன்டா டே அப்படி கலாய்ச்ச விஷயங்கள், அப்புறம் சனம் வந்து துக் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக நிறைய கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம பிராவோ, ஸோ பிராவோ வந்துட்டு எப்படின்னா ஃபஸ்ட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரும்போது அந்த அளவுக்கு பேர் அவருக்கு வரல. பட் ரெண்டாவது வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரும்போது செம்ம மாசான ஒரு பேர் வந்து அவருக்கு வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக அவர் சொன்ன சில விஷயங்கள் பயங்கர மாசாக இருந்துச்சு. ஒன்று, அர்ச்சனா பயப்படும் போது அழுகும் போது அந்த ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பார், இது உனக்கு ஒரு பவரை கொடுக்கும் அப்படின்னு. அது ஆக்சுவலாக வந்துட்டு சென்னையில் வாங்கினதான், ஆனால் மலேசியன் முருகன் கிட்ட வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லியிருப்பார். ஆனால் அதை வச்சே வந்துட்டு கப்பை வின் பண்ணவங்க நம்ம அர்ச்சனா அதை வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஆறு பொண்ணுங்களோட பேச்சை நம்பி நான் ஒரு தப்பான டெசிஷன் எடுத்துட்டேன், அதை நீ பண்ணாதுன்னு விஷ்ணுக்குள்ள பேசிய விஷயங்கள் அர்ச்சனாவுக்கு ஆதரவாக இருந்தது. கடைசியாக வந்துட்டு அர்ச்சனா டைட்டில் வாங்கும்போது அவங்க கூடயே நின்னது எல்லாமே சம மாசம் இருந்துச்சு. அதனால் நிறைய பேருக்கு இப்போ ஆர்ஜே பிராவோ ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ விஷ்ணு வந்து ஷேர் பண்ணதுக்கப்புறமா நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்களே, அப்போ இவரும் வந்துட்டு ஒரு துக்லைஃபான ஒரு கமெண்ட்டை கொடுத்துருக்காரு. என்னென்னா, I was not there for this, இந்த ஒரு வெற்றியை நீ கொண்டாடும் போது நான் வந்து அங்கே இல்லாமல் போயிட்டேன், பட் இருந்தாலும் let's do it again, வெடிக்கிறதுக்கு நம்ம திரும்ப ஒரு நாள் வெடிப்போம், வாங்கடா இன்னொரு பத்தாயிரம் வாழாவை எடுத்துட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் பங்கு கலாய்ச்சிருக்காரு. அது கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்துட்டு அவருக்கு ஆதரவாக வந்துட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பிராவோ ப்ரோ, அப்படியே அர்ச்சனாக்காவை என்னாச்சு, இப்போ கொஞ்சம் பேச சொல்லுங்கள் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு your comeback super அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. செம மாசாக இருக்குது. அதேமாதிரி எனக்கும் வந்து இந்த ஆர்ஜே பிராவோ ரொம்ப ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்ப நான் எதிர்பார்த்தேன் ஆர்ஜே பிராவோவை. ஃபஸ்ட்டு சொதப்பினாலும் அதுக்கப்புறம் வந்துட்டு லேட்டாக வந்து லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி செம மாசான ஒரு பேரை சம்பாதிச்சிட்டாப்புல. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஆர்ஜே பிராவோ பிடிக்குமா பிடிக்காதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.